திருப்பரங்குன்றம் மலையை சிக்கந்தர் மலை என அழைப்பதற்கு ஆவணங்கள் உள்ளது. மேலும் ஆடு, கோழி பலியிடும் நடைமுறை ஏற்கனவே உள்ளது என்று உயர்நீதிமன்றத்தில் ஆவணங்களை தாக்கல் செய்துள்ளார்கள். லண்டன் நீதிமன்ற தீர்ப்பை அமல்படுத்த கோரி அகண்ட இந்து ராஷ்டிரா நிறுவன தலைவர் P.கருணாநிதி தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் ஞாயிற்றுக்கிழமையன்று மாலை 6 மணி அளவில் பழங்காநத்தம் நடராஜ் தியேட்டர் எதிரில் உள்ள மைதானத்தில் நடைபெற இருந்தது. சட்டம் ஒழுங்கு பிரச்சனை மற்றும் நீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் உள்ளதால் தமிழக காவல்துறை சமூகம் ஆர்ப்பாட்டத்திற்கு அனுமதி மறுத்தது. ஆகையால் அன்று நடைபெற இருந்த கண்டன ஆர்ப்பாட்டம் ரத்து செய்யப்பட்டது. இதுவே அகண்ட இந்து ராஷ்டிராவின் மிகப்பெரிய வெற்றி. ஆர்ப்பாட்டத்திற்கு ஆதரவளித்த கட்சி மற்றும் இந்து மத தலைவர்கள், இந்து சொந்தங்கள் அனைவருக்கும் தலை வணங்குகிறேன். அன்னை பாரதம் காப்போம், அகண்ட பாரதம் அமைப்போம் என இந்து ராஷ்டிரா நிறுவன தலைவர் P.கருணாநிதி அவர்கள் தனது அறிக்கையில் தெரிவித்துள்ளார்.
இப்போ வந்து நேற்று வந்து உயர்நீதிமன்றத்தில் வந்து இந்து அறநிலைத்துறை சார்பில் வந்து அரசு வழக்கறிஞர் வந்து ஒரு தாக்கல் பண்ணிருக்காங்க. அது என்ன தாக்கல் பண்ணிருக்காங்கன்னா, அந்த முருகன் மலை, திருப்பரங்குன்றம் முருகன் மலையில் வந்து சிக்கந்தர் பாட்சா இருந்ததுக்குரிய ஆவணங்கள், மலை இருந்ததுக்கான ஆவணங்கள் உள்ளது. மேலும் ஆடு பலி எல்லாம் பலி கொடுக்கலாம்ன்றத அவங்க சொல்கிறாங்க. இந்த இதை வந்து நம்ம வன்மையாக கண்டித்து, இது வந்து நம்ம வந்து 1931 பிரிப்பேர் கவுன்சிலே வந்து லண்டன் நீதிமன்றத்தில் வந்து இது வந்து முருகன் மலை, திருப்பரங்குன்றம் முருகன் மலை என்று அவங்க கொடுத்துருக்காங்க, தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. இப்போ அந்த தீர்ப்பை, லண்டன் தீர்ப்பை வந்து அமல்படுத்த கோரி இந்த இணை ஆணையாளர்கிட்ட நாங்கள் மனு கொடுத்துருக்கோம். அதே போல் 17ஆம் தேதி நம்ம நடராஜ் தேட்டருக்கு எதிர்த்தாப்புல இருக்க மைதானத்தில் வந்து பழங்காநத்தம் மைதானத்தில் வந்து நாங்கள் ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்துகிறோம். இந்த ஆர்ப்பாட்டத்தில் எல்லா இந்து அமைப்புகள் எல்லாருமே ஒன்று சேர்ந்து நாங்கள் வந்து அரசாங்கத்தை இந்து அறநிலைத்துறை தான் எங்களோட கோரிக்கையை வந்து நாங்கள் அவங்கள்ட்ட கொடுக்குறோம்.
உங்கள் பேர், பொறுப்பு?
என்னோட பேர் கருணாநிதி, நிறுவனத் தலைவர், அகண்ட இந்து ராஷ்டிரம்.